காசா பற்றி எரிகிறது என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். காசா நகரத்தின் முக்கிய நகர்ப்புற மையமான காசா பற்றி எரிவதாகவும் பணி நிறைவேறும் வரை நாங்கள் பின்வாங்க மாட்டோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு உள்ளிட்ட உயர் அதிகாரிகளின் தூண்டுதலின் பேரில் இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை செய்ததாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணையில் தெரியவந்த நிலையில் இந்த தாக்குதல்கள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நேற்று காலை முதல் காசா முழுவதும் இஸ்ரேல் ராணுவம் தீவிர வான்வழி மற்றும் பீரங்கிகள் மூலம் தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இந்த தாக்குதல்களில் காசா நகரில் குறைந்தது நாற்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ், பயங்கரவாத உள்கட்டமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் ராணுவம் இரும்பு கரம் கொண்டு தாக்குகிறது. பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் ஹமாஸை தோற்கடிப்பதற்கும் இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் துணிச்சலோடு போராடுகிறார்கள் என தனது சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். இராணுவ நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படுவதால் காசாவில் வசிக்கும் மக்கள் உடனடியாக அந்த பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணையில் பிரதமர் நெட்டன்யாகு உள்ளிட்ட இஸ்ரேலிய அதிகாரிகள் இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு முன்பாகவே காசா நகரை முழுமையாக கைப்பற்றுவதாக இஸ்ரேல் அரசு அறிவித்திருந்தது. இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை தனது தற்காப்பு நடவடிக்கையாக நியாயப்படுத்தி வருகின்றது. இந்த தாக்குதல்கள் இஸ்ரேல் ஹமாஸ் மோதலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதோடு சர்வதேச அளவில் பதற்றத்தையும் அதிகரித்துள்ளன.